ஒட்டன்சத்திரத்தில் ஓடும் ரயில் அபாயச் சங்கிலியை பயணி ஒருவர் பிடித்து இழுத்ததால் எக்ஸ்பிரஸ் ரயில் பாதி வழியில் நிறுத்தப்பட்டது. கான்பூரில் இருந்து மதுரைக்கு எக்ஸ்பிரஸ் ரயில் புறப்பட்டு வந்தது. ஒட்டன்சத்திரம் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டு பயணிகள் இறக்கியவுடன் ரயில் புறப்பட்டது. சிறிது தூரம் சென்றதும் ஒட்டன்சத்திரம் சோதனைச்சாவடி அருகே அருகே வடகாடு மலை கிராமத்திற்கு செல்லும் வழியில் ரயிலில் நாலாவது பெட்டியில் இருந்த பயணி ஒருவர் தவறுதலாக தூக்க கலக்கத்தில் அபாயச் சங்கிலியை பிடித்து இழுத்தார். இதனால் ரயில் பாதி வழியில் நிறுத்தப்பட்டது. பிறகு ரயில் பெட்டிக்கு ரயில்வே ஊழியர்கள் சென்று ரயில்வே ஊழியர்கள் விசாரித்த போது தவறுதலாக நடந்த சம்பவம் என்று தெரிந்தது. இதனையடுத்து ரயில் ஐந்து நிமிடம் தாமத நிறுத்தப்பட்டு பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. இச்சம்பவத்தால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.